அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நமது thandora tamilan Islam சேனலில் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தர்காவிற்கும் விஜயம் செய்து அந்த தர்காவின் சிறப்புகள் என்ன, வரலாறுகள் என்ன என்றெல்லாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு Karur மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளபட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். இந்த தர்காவின் சிறப்புகள் என்ன, வரலாறுகள் என்ன தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, தமிழகத்திலே சின்ன சவுதி என்று சொல்லப்படக்கூடிய பள்ளப்பட்டியில் நாம் இப்போது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடம் ஒரு சங்கை மிகு மகான் ஷேக் அப்துல் காதிர் Valiyullah அவர்களுடைய தர்கா. தர்கா ஷரீஃபிலே நின்று அவருடைய வரலாற்றை சொல்லும் விதமாக நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த பள்ளப்பட்டிக்கு ஒரு காலத்திலே மங்கபுரம் என்று ஒரு பெயர் இருந்திருக்கிறது. இங்கே மங்கபுரத்திலே நிறைய விவசாய பகுதி மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை பள்ளப்பகுதியிலே வேலை செய்ததால் பள்ளர்கள் என்று அவர்களுக்கு பெயர். அதனால்தான் இது பள்ளப்பட்டி என்றும் கூட அழைக்கப்பட்டது. பள்ளி இலக்கியங்கள் கூட தோன்றியிருக்கின்றன. இந்த பகுதியை பற்றிய மக்களையெல்லாம் பாடுவதற்காக பள்ளு என்ற இலக்கியம், முக்கூடற் பள்ளு என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று பள்ளு இலக்கியங்கள் எல்லாம் தோன்றியிருக்கின்றன. அப்படி ஒரு பகுதி தான் இந்த பள்ளு பகுதி, அந்த பள்ளப்பட்டி பகுதி. அது மட்டுமல்ல, நெசவு போன்ற பல தொழில்களும் இங்கே சிறந்து விளங்கின. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்கு வருகை தர ஆரம்பித்த ஒரு காலகட்டம் 13ஆம் நூற்றாண்டிலே கோழிக்கோட்டின் வழியாக இஸ்லாமியர்கள் இந்த இந்திய மண்ணிற்கு வருகிறார்கள். அவர்களில் முக்கியமானவர்களாக சையத் ஜலாலுதீன், சையத் கமாலுதீன் ஆகிய இருவர் இங்கே வருகை தருகிறார்கள். அப்படி வருகை தரக்கூடிய அந்த இரு இஸ்லாமிய பெருமக்களும் தன்னுடைய பண்புகளாலும் தம்முடைய நடத்தையினாலும் அன்பு காட்டுவதன் மூலமாகவும் அப்போது மதுரை பகுதியை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் எனும் மன்னனின் அன்பிற்கு பாத்திரமாகிறார்கள். அந்த மன்னன் அவர்களை மிகுந்த அன்போடு நடத்துகிறான். அவர்கள் மீது பாசமழை பொழிகிறான். அவர்களை தன்னுடைய வெளிநாட்டு தூதுவர்களாக கூட ஆக்கி கொண்டான் அந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் எனும் மன்னன். அந்த மன்னனின் அன்பை பெற்ற அவர்கள் அப்பகுதியிலேயே அப்படியே தளபதிகளாக அமைச்சர்களாக மாறுகிறார்கள். சில நாட்களில் அந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் மறைவுக்கு பிறகு மதுரை பகுதியை ஆட்சி செய்பவர்களாக ஆகிறார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு கோரிப்பாளையத்திலே குடியிருக்கக்கூடிய அந்த இரண்டு பேர், சையத் கமாலுதீன் Valiyullah, சையத் ஜலாலுதீன் Valiyullah. அவர்களின் வழிவந்தவர்கள்தான் பள்ளப்பட்டியிலே இங்கே அடக்கமாகி இருக்கக்கூடிய மகான் ஷேக் அப்துல் காதிர் Valiyullah அவர்கள். நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிவந்தவர்களாக 32ஆம் தலைமுறையினர் என்று கூறப்படுகிறது. அப்படி அவர்களின் வழிவந்தவர்களாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பேர பிள்ளைகளாக இவர்கள் இருக்கிறார்கள். இங்கு அடக்கமாகி இருக்கக்கூடிய மகான் ஷேக் அப்துல் காதர் Valiyullah அவர்கள். இவருடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பள்ளப்பட்டியிலே தீன் இந்த அளவிற்கு சிறப்பாக பரவி இருக்கிறது. பள்ளப்பட்டியை ஒரு சின்ன சவுதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே தீன் பரவி இருக்கிறது என்றால் இது போன்ற மகான்கள் தான் காரணம் என்று சொல்லலாம். இவர்கள் திக்கிர் சாஹிப் என்ற ஒரு பெயரும் இவருக்கு இருக்கிறது என்று சொல்வார்கள். காரணம், எப்போதுமே இவர் திக்ரில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாராம். எந்த இடத்தில் அமர்ந்தும் திக்ரில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாராம். இங்கு இருக்கக்கூடிய ரங்கமலை எனும் மலை ஒன்று பக்கத்தில் இருக்கிறது. நீங்கள் Karur செல்லும் வழியிலே பார்த்தால் தெரியும். ஒரு கும்பிடுவது போன்ற தோற்றத்தோடு அந்த மலை இருக்கும். அந்த மலையிலே சென்று அமர்ந்து பல நாட்கள் தொடர்ந்து திக்கிர் செய்து கொண்டே இருப்பாராம் மகான் ஷேக் அப்துல் காதிர் Valiyullah அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கிருந்து சிறிது தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய சித்தேன்கோட்டை ஆத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலைக்காட்டிலே குதிரை குளிப்பாட்டி அருவி என்று ஒரு அருவி இருக்கிறது. அந்த குதிரை குளிப்பாட்டி அருவியிலும் சென்று அங்கே அமர்ந்து திக்கிர் செய்வாராம். அப்போது அந்த பகுதியில் இவரை பார்க்க வந்தவர்கள் எல்லோரும் Islam த்தை தழுவி இருக்கிறார்கள். தீனின் அற்புதத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவரை சந்தித்தவர்கள் எல்லாம் அப்படியே இவரை பின்பற்ற தொடங்கி இருக்கிறார்கள் அந்த பகுதியிலே. அப்படி இந்த தீன் அங்கிருந்து நல்லாம்பிள்ளை என்ற பகுதி, சித்தேன்கோட்டை பகுதி, கம்பம் பகுதி, பாளையம் பகுதி என்று பல்வேறு பகுதிகளுக்கும் பரவி இருக்கிறது குமுளி வரை. அப்படி அந்த கேரளா வரை இருந்தவர்கள் எல்லாம் அவரை சந்திக்க வந்து நிறைய தீனை தழுவி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான் இவர். அதன் அற்புதங்களை அவ்வளவு அழகாக எடுத்துச் சொல்வாராம். அன்பிற்குரியவர்களை, இவர் நிகழ்த்திய கராமத்துகள் ஏராளம். அதில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. பள்ளப்பட்டியிலே இவர் இங்கே தங்கியிருக்கும் போது இவர் மீது சந்தேகம் கொண்ட பலர், சந்தேகம் என்றால் இவர் மீது பொறாமை கொண்ட பலர் என்று கூட சொல்லலாம். எப்போதுமே பலாப்பழத்தில், அதாவது ஒரு தேனடையில் தேனீக்கள் மொய்ப்பது போல் இவரை எப்போதுமே பலரும் சுற்றி சூழ்ந்து நின்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த சொல்லுக்கு சொந்தக்காரர். அதாவது இவரை சொன்னால் சொல்லின் செல்வர் என்று சொல்லலாம். அப்படி சொல்லின் செல்வராக திகழ்ந்த இவரிடம் ஏராளமானோர் இங்கு வருகை தந்து தீன் என்றால் என்ன, Islam என்றால் என்ன என்று கற்றுக்கொண்டு அதை பின்பற்ற தொடங்கியிருக்கிறார்கள். இதை பொறுக்க மாட்டாத சிலர், இவரை எப்போதுமே பலரும் சூழ்ந்திருப்பதை பார்த்து பொறாமைப்பட்ட சிலர், அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆற்காட்டு நவாப் அவர்களிடம் இவரை பற்றி புகார் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு போலியான மனிதர் ஒருவர் இங்கே வந்து நிறைய பேரை தன்வசமாக்கி கொண்டிருக்கிறார், நீங்கள் என்னவென்று கேளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதுவரை தான் ஒரு Valiyullah என்பதை வெளிப்படுத்தி கொள்ளாத இவர் அப்போதுதான் ஒரு கராமத்தை நிகழ்த்துகிறார். அந்த கராமத்து என்னவென்றால், தன்னிடம் மணியக்காரராக இருந்த ஒருவரை நீங்கள் இங்கேயே இருங்கள், நான் சொல்லக்கூடிய திக்கரை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று அவருக்கு ஒரு இறைவசனத்தை சொல்லி காட்டுகிறார். அந்த மணியக்காரர் இறைவசனத்தை சொல்லிக்கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கும் போது அவர் மீது நிறைய வைக்கோல்களை போட்டு அந்த வைக்கோலில் நெருப்பை பற்ற வைக்கிறார். அந்த நெருப்பு திகுதிகுவென்று எரிகிறது. இரவு தொடங்கிய நெருப்பு காலை முதல் எரிந்து கொண்டிருக்கிறது. இவரை கண்டிக்கச் சொன்ன அந்த நவாப் இதை கேள்விப்படுகிறான். என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்கிறார்கள். காலையில் பார்த்தால் அந்த வைக்கோல் முழுவதும் எரிந்து விட்டது. ஆனால் திக்கிர் செய்து கொண்டிருந்த அந்த மணியக்காரர் அப்படியே அமர்ந்திருக்கிறார். ஒரு சிறு சேதம் கூட கிடையாது, ஒரு தீக்காயம் கூட கிடையாது. அந்த மணியக்காரர் அப்படி அமர்ந்திருக்கிறார். எப்படி அமர்ந்து திக்கிர் செய்து கொண்டிருந்தாரோ, நெருப்பெல்லாம் அந்த வைக்கோலெல்லாம் எரிந்து சாம்பலான பின்பு கூட அப்படியே திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார். இவர் சொல்லிக் கொடுத்த அந்த இறைவசனத்தை.
என்ன ஒரு கராமத் பாருங்கள். அப்போதுதான் அந்த நவாப் புரிந்து கொண்டார் இவர் யார் என்பதை. இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க வலியுல்லாவா அவர் என்று நவாபே நேரடியாக பள்ளப்பட்டிக்கு வருகிறார். பொன்னையும் பொருளையும் சுமந்து கொண்டு குதிரை வண்டிகள் வருகின்றன, சாராட்டு வண்டிகள் வருகின்றன. அத்தனையும் இவருக்கு காணிக்கையாக்குகிறான் நவாப். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் மிக்கவர் இவர். எப்போதுமே திக்கிரில் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் திக்கிர் சாஹிப் என்று இவருக்கு பெயர். அப்படிப்பட்ட நம் இடத்தில் நின்று கொண்டு நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். இவர்களை பின்பற்றியவர்கள் ஏராளமானோர், இவர்கள் வழிவந்தவர்களும் ஏராளமானோர். இவர்கள் வழிவந்த அவரது மகனார், பேரன் ஆகியோரின் அற்புதமான மசார்கள் இங்கே நாம் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். நிறைய இந்த Islam த்தை இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் பள்ளபட்டி மண்ணிலே பரப்பியிருக்கிறார்கள் என்றால் உண்மை. இன்றைக்கு இந்த பகுதி தீனியாத்திலே மிகச்சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. Islam தமிழகத்தில் Islam தழைத்தோங்கும் பகுதியாக பள்ளபட்டி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் அனைவரும் காரணம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு நாம் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறோம். thandora Tamilan Islam சேனலில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் செய்து இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிற்கு என்ன செய்தார்கள் என்று கேட்கலாம். நிறைய இந்த பகுதி மக்களின் துயரங்களை மாற்றியிருக்கிறார்கள், நோயிலிருந்து காப்பாற்றியிருக்கிறார்கள், இன்னும் இந்த பகுதி மக்களில் அமைதியை நிலவச் செய்திருக்கிறார்கள், செல்வச் செழிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அத்தனையும் சொல்லுங்கள். இது கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நிச்சயமாக மனிதரில் உயர்வு தாழ்வு கிடையாது. மதங்களை கடந்து அன்பு செலுத்தியவர்கள் இந்த வலிமார்கள். அப்படித்தான் இங்கு பலரும் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் இந்த தர்காவிற்கு அனைவரும் வந்து செல்கிறார்கள். மதங்களை கடந்து அன்பு செலுத்திய அவர்களின் மீது அந்த மக்கள் அன்பை பொழிகிறார்கள். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிரந்தரமான அன்பை செலுத்த வேண்டும் இந்த மக்கள் மீது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். சக மனிதன் மீது நீ பரிவு காட்டு, சக மனிதன் பட்டினியாயிருக்கும் போது நீ உண்ணாதே என்று சொல்லி காட்டுகிறான் குரானிலே. இதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை மூலம் நிரூபித்தவர்கள் இவர்கள். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். thandora Tamilan Islam சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தார்கள் செய்து கொள்ளுங்கள். இதுபோன்ற பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. இந்த வரலாறு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் பல வரலாறுகளை பார்ப்போம். வாருங்கள், இந்த பகுதியில் இன்னும் என்னென்ன இருக்கின்றன என்று பார்க்கலாம்.
அப்துல் காதர் Valiyullah நியத்து முராதோ رواه سنة كله كافة جملة الفاتحة. لا شريك له، لا إله إلا الناس الذي وسوس الناس من الجنة والناس. آمين آمين. لك الحمد لك الشكر يا الله. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى. اللهم ربنا إننا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صلى الله تعالى صلى خير سيدنا ونبينا مولانا محمد وعلى وقطب رباني وسوق الرحمن كدير النوراني محي الدين عبد القادر جيلاني قدس الله سلام ثم إلى روح أنبياء أولياء ثم إلى روح سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة أبواب الخير أبواب البركة أبواب العزة أبواب القوة أبواب السلامة في الدنيا والآخرة إن على كل شيء قدير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا ربي بالمصطفى ولمقايدنا واسمانا يا هادي الكرم. لا إله إلا الله حي القيوم واستغفر لي. ربنا إننا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صلى الله تعالى صلى خير سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
Islam.